வணக்க நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது சிவபெருமானுடைய கட்ட இருக்கக்கூடிய மந்திரமும் அதோட பிரயோக யந்திரமும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நாம் வந்து நம்மளுக்கும் நம்ம கட்ட எடுத்துக்கலாம், மற்றவங்களுக்கும் நம்ம கட்ட எடுத்துக்கலாம். முதல்ல வந்து பதிவிட்டிருப்பேன், அதுக்கு வந்து எந்திரம் பதிவிட்டிருக்க மாட்டேன். இதுக்கு வந்து எந்திரமும் அதுக்கு உண்டான பீஜ மந்திரங்களும் வந்து நான் பதிவிட்டிருக்கேன். ரொம்ப சிறப்பாக வேலை செய்யக்கூடியது தான். நம்ம பதிவிடக்கூடியது எல்லாமே நல்லா வேலை செய்யக்கூடியது தான். ஒவ்வொரு விஷயங்களும், ஏன்னா ஒவ்வொருத்தருடையும் ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கும் இல்லையா? அதனால் ஒருத்தரத்தை பார்த்து ஒருத்தர் நம்ம இது நல்லா இருக்குமோ அது நல்லா இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம மனமாகப்பட்டது ஆசைப்படும், மனசாகப்பட்டது. அதனால் நம்மகிட்ட அந்த காரியங்கள்லாம் இருந்துச்சுனாக்கா இதுதானே இது இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அனுபவ விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை இப்படி போடணும் செய்யணும்னு சொல்லிட்டு மற்றவங்க செய்கிறத பார்த்து நம்ம இந்த மந்திரம் தான் சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓ இதுதான் செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அனுபவத்து ரீதியாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம படிச்சிருக்கோம் அந்த மந்திரத்தை தெரியும்னு சொல்லி எந்திரத்தை பற்றியே கண்டுபிடிச்சிடலாம். ஓ இந்த மந்திரம் தான் இது போட்டிருப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் வீடியோவில் வந்து இது நல்ல சிறப்பான மந்திரம் நிறைய போட்டிருப்பேன். அதே போல தான் எல்லா மந்திரங்களுமே வந்து சக்தி உள்ளது தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மந்திரங்களாகப்படுத்து பிடிச்சிருக்கும் இல்லையா, எந்திரமாகப்படுத்து பிடிச்சிருக்கும் இல்லையா? அதன் அடிப்படையில் இந்த மந்திரமும் யந்திரமும் ஒவ்வொரு சில நண்பர்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும், செட் ஆகிற மாதிரி தோணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வெரைட்டியாக நான் வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த 2-3 வகை மந்திரங்களை நான் வந்து இப்போ எந்திரத்தையும் மந்திரத்தையும் பதிவிட்டிருக்கேன். முதல்ல வந்து 2 கட்டு இருக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து போட்டிருப்பேன். ஆனால் எந்திரம் போட்டிருக்க மாட்டேன், வெறும் வாய் வழியே சொல்லியிருப்பேன் எப்படி வரைகிறதுன்னு. இது வந்து எந்திரம் மந்திரம் போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா சிறப்பான முறை. ஒன்றும் இல்லைங்க, அதே மெத்தேடு தான். யாருக்கு கட்டு விழுந்திருக்கோ அந்த கட்டு விழுந்திருக்கக்கூடிய நபர்களை வந்து நம்ம தொழில் முடக்கம், பண வருமான முடக்கம் எல்லாமே உங்களுக்கே தெரியும். அனுபவ ரீதியாக கட்டு விழுந்திருந்தால் எப்படி இருக்கும் என்னது உங்களுக்கே தெரியும் இல்லையா? உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு நீங்களே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி. அந்த டைம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு எலுமிச்சை முட்டை தேங்காய் பூசணிக்காய், அதாவது 4 எலுமிச்சை பழம், முட்டை, கருங்கோழி முட்டை, அப்படியே நாட்டுக்கோழி முட்டை, பூசணிக்காய், செந்தங்கு தேங்காய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? செவ்வரளியிலிருந்து வருமே தேங்காய், செவ்வரளியாகவும் வரும். அது வந்து முத்தோட்டம்னா காயாகவும் நமக்கு காயாகவும் வந்து கிடைக்கும். அந்த தேங்காயை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உரிச்சு எடுத்துக்கோங்க. தேங்காவை மட்டையை உரித்து எடுத்துக்கணும். சரியா? அதை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு அமாவாசை நாளோ அல்லது ஒரு செவ்வாய் சனிக்கிழமையோ அந்த நாளை வந்து பார்த்துக்குங்க. அமாவாசை செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை நாளாக பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு குரு ஹோரை சுக்கிர ஹோரை டைமில் உட்காந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த பூசணிக்காய், எலுமிச்சை பழம், தேங்காய் இந்த பொருட்களை வந்து நீங்கள் தலையை சுற்றி எடுத்துக்குங்க. தலையை சுற்றி எடுத்துக்கிட்டு இந்த எந்திரத்தை நான் வந்து காட்டியிருப்பேன் பாருங்கள். சரிங்களா? இந்த எந்திரத்தை வந்து பார்த்து வரைஞ்சிக்குங்க. அதாவது கீழே சாக் பீஸில் வரைஞ்சிக்கலாம், இல்லைனாக்கா மஞ்சள் குங்குமத்தால் கூட நீங்கள் மண் தறியாக இருந்தால் மஞ்சள் குங்குமத்தால் கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிக்கிட்டு இந்த முட்டை தேங்காய் எல்லாத்தையும் தலையெல்லாம் சுற்றி உடம்பெல்லாம் தடவி எடுத்துகிட்டு வந்து நடு மத்தியில் வந்து வச்சிடுங்க.
வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இப்போ நான் மந்திரத்தை வந்து பதிவிட்டிருக்கேன் பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே வந்து போட்டிருப்பேன், வாய் வழியாகவும் சொல்லியிருப்பேன். தெரியாதவங்க தெரிஞ்சவங்க ஸ்க்ரீனை பார்த்து படிச்சுக்கங்க. தெரியாதவங்க நான் மந்திரம் சொல்கிறது தெரியலனாக்கா ஸ்க்ரீனை பார்த்து நீங்கள் படிச்சுக்கங்க. அப்படி தெரியாதவங்க நான் சொல்கிறத பார்த்து கரெக்டாக தான் உச்சரிச்சிருக்கேன், நான் சொல்கிறத பார்த்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கங்க. சரிங்களா? இதை வந்து சொல்லி இந்த தேங்காய் முட்டை மேலே வந்து நீங்கள் விபூதி வந்து ஒவ்வொரு உருவுக்கும் ஒவ்வொரு சிட்டிக்கு விபூதியாகப்பட்டது நீங்கள் போடணும். விபூதியை வந்து ஒரு 108 உரு மேக்ஸிமம் இதுக்கு ஒரு கட்டு இருக்குது. நான் 1008 உருக்கெல்லாம் போட்டுன்னு உக்காந்துங்கிறது டைம் இருக்க டக் டக் டக்குன்னு ஒரு இடத்துல போனால் டக்குன்னு முடிக்கணும். நீங்கள் 108 உரு மட்டும் தான் இதுக்கு ஜபிக்கணும்னு சொல்லிட்டுன்னு ஒரு கட்டாயம் ஒன்றும் கிடையாது. எவ்வளோ நாளும் ஜபிக்கலாம், டைம் இல்லாத நேரத்துக்கு 108 உரு போடலாம். 108 உருவிலேயே உங்களுக்கு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கனாக்க முன்கூட்டியே இந்த மந்திரமாகப்பட்டது நீங்கள் ஒரு 10,008 முறை சொல்லி நீங்கள் சித்தி பண்ணி வச்சுருக்கணும் ப்ராப்பராக. ஒரு 11 நாட்கள் விரதம் இருந்தோ அல்லது ஒரே நாட்கள் உட்கார்ந்து உங்களோட சௌரியம் உங்களோட சாமர்த்தியம் இது. சரியா? உட்கார்ந்து நீங்கள் மந்திரத்தை ஜபிச்சு வச்சுக்கிட்டு நீங்கள் நேரம் டைம் இல்லாத நேரத்துக்கு ஒரு 108 உரு. இப்போ உங்கள்கிட்ட வர தொழில் நீங்கள் பண்ணுறீங்கன்னாக்கா உங்கள்கிட்ட வர அன்பர்களுக்கு உட்கார வச்சு உடனே கட்டெடுத்து அனுப்பணும், பஸ்ஸுக்கு லேட் ஆகிடுச்சு அவங்களுக்கு அப்படின்னாக்கா ஒரு 108 உரு மட்டும் நீங்கள் போட்டு எடுத்துகிட்டு போய் ஒடிச்சிட்டு, சரிங்களா, எடுத்துகிட்டு வந்து ஒடிச்சிட்டு இவங்களுக்கு கை கால் முகம் கழுவுறதுக்கு தண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு ரட்சை இதெல்லாம் கைக்கு வந்து கட்டி விட்டு திருநீரை வச்சு நீங்கள் நல்ல மாதிரி இவங்க நீங்கள் தட்சணையை வாங்கிக்கின்னு அனுப்பி போட்டுடலாம். நீங்களே உங்களுக்கு நீங்களே பண்ணுறீங்கன்னாலும் இந்த மெத்தடாகப்பட்டது ரொம்ப நல்லாயிருக்கும். முன்கூட்டி நல்லா உரு போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் ஒரு 108 உரு மட்டும் இதுக்கு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் மயானத்துலேயோ முக்குட்டு பாதிலையோ ஒடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும். திரும்பி பார்க்காம வரணும். சரிங்களா? ஒடிச்சிட்டு வரும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு போகணும். ஒடிச்சிட்டு திரும்பி நீங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வரப்போ ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு 10-20 அடி தூரம் வந்து அந்த எலுமிச்சை பழத்தை வந்து எலுமிச்சை பழமோ அல்லது பொரியோ பொரி வந்து இறச்சி விட்டு வந்துருங்க. எலுமிச்சை பழமாக இருந்தால் நசுக்கி போட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. வந்துட்டு வீட்டுள்ளே வரதுக்கு முன்னே கை கால் முகமெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு போட்டுன்னு போன துணியை வந்து வெளியே கழட்டி போட்டுட்டு வேறு துணியை வந்து போட்டுக்கிட்டு கை கால் மூஞ்செல்லாம் கழுவின்னு உள்ளே வந்து சாமி கும்பிட்டு மற்ற வேலையை நீங்கள் பார்க்கலாம். சரியா? இதுக்குண்டான மந்திரம் என்னன்னாக்க இதுதான் இதுக்குண்டான மந்திரம் பார்த்துக்குங்க. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சம் வம் யம் நம் மம் சிவசங்கராய அநாகதே மம காரியம் சாதய சாதய சர்வதோஷம் உச்சாடாய உச்சாடாய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சம் வம் யம் நம் மம் சிவசங்கராய அநாகதே மம காரியம் சாதய சாதய சர்வதோஷம் உச்சாடாய உச்சாடாய ஸ்வாஹா. இதுதான் இதுக்குண்டான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் 11 நாட்கள் விரதம் இருந்து ஒரு நாள் வீதம் 1008 உருக்கள் நீங்கள் வந்து போட்டு ஜபிச்சு வச்சுக்கணும். இதை 11 நாள் விரதம் இருந்தாலே 10,000 சில்லற, 10-11,000 சில்லற வந்துடும். வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 108 108 உரு நீங்கள் உபயோகப்படுத்தினாலே போதும். ஆட்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்காக இருந்தாலும் சரி, நல்லா சிறப்பாக வேலை செய்யும். பரமசிவனோட கட்டு இருக்கக்கூடிய, சிவபெருமானோட கட்டு இருக்கக்கூடிய மந்திரம் இது. இல்லை எனக்கு அதெல்லாம் டைம் இல்லை, இதுக்கு என்ன பண்ணுறதுனாக்க ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து விபூதியை வந்து பரப்பிக்கிங்க. விபூதி மேலே இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிங்க. எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் போல் விபூதி வந்து எக்ஸ்ட்ரா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு உருவம் 108 உருவோ அல்லது 1008 உருவோ உங்கள் சக்திக்கு ஏற்ப 108 உருவம் ரொம்ப கம்மியாக இருக்கும் திருநீர் மந்திரிக்கிறதுக்கு. ஒரு 2008 உருவோ 5008 உருவோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. அந்தளவுக்கு போட்டுக்கிட்டு இந்த விபூதி தாமரத்தட்டில் விபூதி பரப்பி அதில் எந்திரத்தை வந்து செம்பு தகட்டில் வரைய சொல்கிறேன் நான். விபூதி மேலே இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்குங்க. சரியா? குங்கும விபூதி மேலே விபூதியை வந்து நீங்கள் பரப்பிட்டு விபூதி மேலே குங்குமத்தால் வரைஞ்சிக்குங்க. சரிங்களா? குங்குமத்தாலேயோ அல்லது மஞ்சளாலேயோ வந்து இந்த கோலம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கோலம் போடுற மாதிரி அந்த விபூதியில் நீங்கள் வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தை பார்த்தே நீங்கள் அந்த விபூதியில் எழுதிக்கிட்டு இருக்க எந்திரத்தை பார்த்தே நீங்கள் வந்து அந்த நான் சொல்லியிருக்க மந்திரத்தை வந்து ஒரு 5008 உருவோ நீங்கள் சித்தி பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இது ஒரு நல்ல யோசனை பாருங்கள். நீங்கள் மந்திரத்தை சித்தி பண்ணுறீங்கல்ல, அந்த டைமில் ஒரு தாம்பூலத்தட்டு பரப்பி அந்த தாம்பூலத்தட்டில் இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சி அதுக்கு நீங்கள் வந்து அர்ச்சனை செய்கிற மாதிரி இந்த தனியாக எடுத்து வச்சுருக்க விபூதியை வந்து அது மேலே ஒவ்வொரு உருவுக்கும் மேலே வந்து போட்டுக்கிட்டே இருங்க. தினந்தோறும் 11 நாட்களும் வந்து ஒரே இதை நீங்கள் வந்து ஒரே எந்திரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த தாம்பூலத்தட்டில் வரைஞ்சி அது அழிஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முதல்ல நீங்கள் நல்லா க்ளீனாக வரைஞ்சிருக்கீங்கல்ல, சரியா? அதனால் நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து உருவேற்றி நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் உருவேற்றி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து உங்கள்கிட்ட யாரானா போகிறாங்க இந்த மாதிரி கஷ்டம், இந்த நீங்கள் உருவேற்றி நீங்கள் பூஜை காலத்தில் இருக்கிறப்ப உருவேற்றி வச்ச விபூதியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து உரு போடுறதுக்காக அது மேலே போட்ட விபூதியும் கலந்து தான் பிரச்சனை கிடையாது. அந்த விபூதி எல்லாத்தையும் சேர்த்தெல்லாம் ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டு எதுக்கான ஒரு நல்ல காரியங்களுக்கு போகிறீங்க, அந்த காரியமாகப்பட்டது தடையில்லாமல் நடக்கணும் செய்யணும், எனக்கு போகிற காரியம் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டுன்னு யாருன்னா வந்தாங்கனாக்கா அந்த விபூதியை கொஞ்சம் போல எடுத்து நெத்தியில் வச்சு விட்ருங்க. நீங்களும் வந்து தொழிலில் எதனா முடக்கங்கள் எதனா ஏற்பட்டுருந்துச்சுனாக்கா அந்த விபூதியை எடுத்து நெத்தியில் கொஞ்சம் போல வச்சுக்கோங்க. கொஞ்சம் எங்கேயான ஒரு பக்கத்துலேருந்து ஏதோ ஒரு பணம் விஷயங்களாகப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் வந்து ஏதோ ஒரு முக்கியமான காரியங்களுக்கு நீங்கள் போவீங்க, ஒரு மூலிகை எடுக்கிறதுக்கோ அல்லது ஏதோ ஒரு வேலைக்காகவோ போகிறீங்க. போகக்கூடிய காரியம் உங்களுக்கு நல்லா ஜெயமாகும். போகக்கூடிய காரியம் தோல்வி அடையாமல் நீங்கள் என்ன காரியங்கள் எண்ணி போனீங்கன்னா அந்த காரியமாகப்பட்டது அப்படியே நடக்கும். இந்த மாதிரி முறையாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். சரியா? இதை வந்து இப்படி தான் வந்து விபூதி வந்து மந்திரிக்கக்கூடியது. சரிங்களா? இதை வந்து இந்த மாதிரி முறையை நம்ம கட்ட இருக்கலாம். மேற்கொண்டு இந்த விபூதி உருவேற்றி வச்சிருந்து நம்ம வரவங்களுக்கு நெத்தியில் வந்து எட்டும் விடலாம். நீங்கள் இவங்களுக்கு கட்டும் ஒடிச்சு இந்த விபூதியும் வச்சு விட்டு கொஞ்சம் கொஞ்சம் போல எக்ஸ்ட்ரா விபூதி வந்து கட்டி அனுப்பி விட்டீங்கன்னாக்கா அவங்க நல்லா சிறப்பாக வேலை செய்யும். நல்லா பாசிட்டிவாக வேலை செய்யக்கூடிய ஒரு சக்திகளாகப்பட்டது நிறைஞ்சிருக்கும். அவங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். உங்கள்கிட்ட வந்த நபர்களுக்கு நல்லதே நடக்கும். சரி, அதனால உங்களை வந்து ரொம்ப நம்ப ஆரம்பிச்சாங்க. சாமிகிட்ட போனால் நம்மளுக்கு நல்லா பண்ணி விட்டாங்க சொல்லிட்டு உங்களை வந்து ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து தொடர்ச்சியாக அவங்க மூலியமாக ஆட்கள் வருவாங்க. அவங்களும் வந்து சந்தோஷத்துல உங்களுக்கு காணிக்கை விஷயங்களும் தட்சண விஷயங்களும் வந்து கொடுப்பாங்க. சரியா? அந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இதில் வந்து நடக்கும். அதனால் இந்த காரியத்தை வந்து நீங்கள் மறக்காமல் பின்பற்றி வாங்க. இந்த விஷயத்தை வந்து எடுத்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் காதை மட்டும் கேட்டுட்டு விட்டுட்டு போகிற விஷயங்களா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு பலன் கொடுக்காது. எடுத்து செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்தா தான் அதுக்குண்டான சக்தி நிலைப்பாடுகள் என்ன, அது இதில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் என்ன, இந்த காரியத்தை செஞ்சேன், இந்த காரியத்தில் எனக்கு இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது நடந்துச்சு, ஒரு நல்ல சிறந்த அனுபவமாக இருந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு சில சக்தி நிலைப்பாடுகள்லாம் வந்து தெரிய வரும். சரிங்களா? ஆனால் இந்த காரியத்தை வந்து எடுத்து பரிசோதனை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுக்குறப்ப ஃப்ரீயாக வந்து பண்ணாதீங்க. அவங்களால முடிஞ்சது ஒரு 101 ரூபாவாவது நீங்கள் தட்சணை வாங்கிக்கிட்டு அதுக்கு அடுத்து அவங்களுக்கு நீங்கள் இந்த பிரயோகத்தை வந்து பண்ணி கொடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளே தட்சணை வாங்குறதான்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கர்மாக்களெல்லாம் வந்து எந்திரத்துக்கு வரும், எந்திரத்துலேருந்து தெய்வத்துக்கிட்ட போவோம். சரியா? அதனால் தட்சணை வாங்க வந்தீங்கன்னாக்கா அவங்க நீங்கள் பண்ணக்கூடிய பூஜைகளாகப்பட்டது அவங்ககிட்ட இருந்து உங்ககிட்ட வந்துடும். சரியா? கொஞ்சம் போல நீங்கள் தட்சணை வாங்கிக்கிட்டு அவங்களால முடிஞ்சது வீட்டில் இருக்கக்கூடிய 51 ரூபா, 101 ரூபாவோ, 108 ரூபாவோ, இல்லை 501, 1001 அந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் தப்பு கிடையாது. வாங்கிக்கிட்டு நீங்கள் பூஜை வந்து பிரயோகத்தை வந்து பண்ணி கொடுங்க. பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தெய்வத்தோட பாதத்தில் போயிட்டு சேர்ந்துடும். இது ஒரு சூட்சும வழி. சரியா? பணம் வாங்குறத ஒரு சூட்சும வழியான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்குங்க. பணம் வாங்கி தாங்க பண்ணி கொடுக்கணும். சரிங்களா? பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு வந்து தீங்கில முடிஞ்சு போயிடும். இதுவும் ஒரு வகையான தாந்திரிகம் தான். சரிங்களா? அந்த காரணத்தினால இந்த விஷயங்களை வந்து பயன்படுத்தி பாருங்கள், நல்லதே நடக்கும்.